Hello connecting channel people, நம்ம susheela அம்மா வந்து இப்போ உடல்நலக்குறைவு காரணமாக ரொம்பவே வந்து முடியாத நிலையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி நேற்று தகவல் தெரிய வந்துச்சு. பட் இன்னைக்கு அவங்களே எழுந்து வந்து அடடே எனக்கு ஒன்றும் இல்லைப்பா, மருத்துவமனைக்கு போயிட்டு வந்து சரியாயிட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நேற்று முடியாமல் தான் இருந்துச்சு, இன்றைக்கி நான் ஆல்ரைட்டாக இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை சரியா அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோவை போட்டு மொத்த பேர் வந்து முடிச்சு விட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, susheela அம்மா வந்து இப்போ கடைசியாக வந்து நிறைய உயில்கள்லாம் வந்து எழுதி வச்சுருந்தாங்களாம். அந்த உயில்கள்லாம் என்ன ஏது என்ன யார் ஃபஸ்ட்டு, அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் ஃபஸ்ட்டு யார் அப்படின்னு நிறைய பேர் தெரியாமல் இருந்துச்சு. அது எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு சொல்கிறேன் வாங்க. முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு மோகன் ராவ் அப்படின்னு சொல்லி ஒரு ஹஸ்பண்ட் இருக்கார். அவர் வந்து 1990லேயே வந்து இறந்துட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ஜெயகிருஷ்ணா அப்படின்னு சொல்லி ஒரு பையன் இருக்காங்க. அந்த பையன் வந்து இந்தியாலையும் இருந்துட்டு இருக்கார். அப்போ வந்து அப்ராடில் போயிட்டு வந்து ஸ்டடீஸ் காரணமாகவும் சரி, சம்திங் வந்து வேற ஒரு விஷயமாகவும் சரி, அப்ராட் போய் போய் வந்து இந்தியன்லேயுமே வந்து இருந்துட்டு இருக்கவர ஒரு மனிதராக அப்படி வந்து திகழ்ந்துட்டு இருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க வந்து நிறைய வந்து அவார்ட்ஸ் வாங்கியிருக்காங்க, நிறைய ஃபிலிம்ஸில் பாடியிருக்காங்க, நிறைய மேடை கச்சேரிகளில் பாடியிருக்காங்க, நிறைய வந்து கோவில் திருவிழாஸ்ன்னு சொல்லி நிறைய விஷயங்களை பாடியிருக்கனால சொத்துக்கள் அப்படின்றது ஏராளக்கணக்கால வந்து இருந்துகிட்டு இருக்காம். அப்படி இருக்கும்போது அந்த சொத்துக்களில் பாதிக்கு மேலே வந்து அவங்க பையன் பேரில் எழுதி வச்சுட்டாங்க. ஏன்னா வந்து அவங்களுக்கு ஹஸ்பண்ட் இல்லை அப்படின்றதுனால ஸ்ட்ரெயிட்டாகவே அந்த சொத்துக்கள் எல்லாத்தையுமே வந்து அவங்க பையன் மேலே எழுதி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிச்சம் இருக்க ஒரு 25 to 30% of மணியை நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய ஹோம்ஸ்க்கு வந்து தரப்போகிறோம், நிறைய முதியோர்கள் இல்லத்துக்கு தரப்போகிறோம், நிறைய வந்து குழந்தைகள் இல்லம்லாம் இருக்குங்க இல்லையா, ஸோ அங்கெல்லாம் வந்து நாங்கள் வந்து டொனேட் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்களாம். அதை விட வந்து நிறைய வந்து நலிவழிஞ்ச இசை கலைஞர்கள்லாம் இருப்பாங்க. ஸோ அவங்க குடும்பத்தை பார்த்துக்கிறதுக்காக நாங்கள் சம் அமௌண்ட்டை வந்து ஒதுக்கியிருக்கோம் அப்படின்ற மாதிரி அதில் உயிலில் வந்து எழுதியிருக்காங்களாம். ஏன்னா நிறைய பேருக்கு பாடணும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசை இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய கலைஞர்களே வந்து பாடி நிறைய வந்து புகழ் பெற்றவங்களே வந்து இதுக்கப்புறம் ஃபார்ம் அவுட் ஆனதுனால வந்து நிறைய படங்கள் வாய்ப்பு இல்லாமல் அவங்க ஃபேமிலியே வந்து ரொம்ப ஒரு பெரிய ஒரு காசு விஷயத்தில் ரொம்ப வந்து இதுவாக இருந்திருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு சம் மணியை வந்து அவங்க வந்து டொனேட் பண்ண போகிறதா அந்த உயில் எல்லாத்தையுமே எழுதியிருக்காங்களாம். ஸோ என்னப்பா இது அவங்க ஃபேமிலியை தாண்டி பல வகையில் சோசியல்லையுமே வந்து யோசிச்சிருக்காங்களே, பெரிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி இப்போ நிறைய பேர் அவங்கள பாராட்டியிருக்காங்க. இப்போ இந்த உயில் சோசியல் மீடியாவில் செம வைரலாக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷூட்டிங் முடிச்சிட்டாலும் முடிச்சிட்டாங்க, இவங்க பண்ணுற அக்கப்போர் தாங்கலை அப்படின்ற மாதிரி விடாமுயற்சி ஷூட்லேருந்து நிறைய ஃபோட்டோஸ் அப்படின்றது வந்துக்கிட்டே இருக்குது. விடாமுயற்சி ஷூட்டிங் அப்படின்றது அவங்க எல்லாத்தையுமே நடத்தி முடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷன்ஸ் மட்டும் தான் பாக்கி இருக்குது அப்படின்னு சொல்லவே நம்மளோட ஆரவ், நம்மளோட அஜித் சார், அது மட்டும் இல்லாமல் நம்மளோட விக்ரம் சார்கின்னு சொல்லி இது மாதிரி எல்லாருமே சொல்லி எல்லாருமே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பலாக உட்காந்து சாப்பிட்ற மாதிரியும் சரி, டான்ஸ் ஆடுற மாதிரியும் சரி, இல்லை சம்திங் எங்கே வெளியே போகிற மாதிரியும் சொல்லி நிறைய ஃபோட்டோஸ் ரிலீஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அந்த வகையில் இவங்க எல்லாருமே ஷூட்டிங்லாம் முடிஞ்சிருச்சுப்பா, நாங்கள் வந்து ஒரு வெக்கேஷனில் இருக்கோம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே கும்பலாக இருக்க மாதிரி ஒரு ஃபோட்டோஸ் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபோட்டோவில் எல்லாமே செம சாமிங்காக ரொம்ப க்யூட்டாக இருக்கிறத பார்த்து ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து ஆஹா அப்டேட் வரப்போது போல இருக்கே அப்படின்னு சொல்லி எல்லாமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபேன்ஸ் எல்லாமே டிசப்பாயின்ட் பண்ணாமல் கண்டிப்பாக ஒரு அப்டேட் விடுவாங்கன்னு சொல்லி நம்புறோம். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.